இந்த கதையை ஃபுல்லாக கேளுங்க. இந்த படத்தோட பேரை நான் லாஸ்ட்டில் சொல்கிறேன். ரெண்டு கவர்மெண்ட் டீச்சர்ஸ் சென்செக்ஸ் எடுக்கிறதுக்காக ஊருக்கு ஒதுக்குப்புறமா ஒரு வீடு இருக்குது. அந்த வீட்டில் போய் எடுக்கலான்னு போகிறாங்க. அந்த வீட்டில் போய் கதவை தட்டினா ஒரு கர்ப்பமான பொண்ணு வந்து கதவை திறக்கிறா. அந்த பொண்ணு எதையோ புதுசாக பார்த்த மாதிரி ரொம்ப பயந்து பயந்து அவங்கள உள்ளே கூட்டு போய் உட்கார வைக்கிறா. அந்த பொண்ணு ரொம்ப டிஸ்டர்ப்டாக இருந்தது தெரிஞ்சுமே அந்த டீச்சர்ஸ் வந்துட்டு அவள்கிட்ட கேள்வி கேட்குறாங்க. இந்த வீட்டில் எத்தனை பேர் இருக்காங்கன்னு அவள்கிட்ட கேட்கும்போது அந்த பொண்ணு அவ, அவங்க அப்பா, அவங்க பாட்டி, அப்புறம் வீட்டில் வேலை பார்க்குற ஒருத்தர், இவங்க நாலு பேர் இருக்காங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறா. ஏன் உங்கள் ஹஸ்பண்டை மறந்துட்டீங்களா அப்படின்னு கேட்கும்போது இல்லை எனக்கு அப்படிலாம் யாருமே இருந்ததில்லைன்னு சொல்கிறாங்க. அங்கேயே இந்த ரெண்டு டீச்சர்ஸ்க்கும் பயங்கரமாக டவுட் வந்துடுது. அதையும் கொஞ்சம் பெருசாக எடுத்துக்காம அந்த டீச்சர்ஸ் விட்டுட்டு இதுதான் அவங்களோட ஃபர்ஸ்ட் ப்ரெக்னன்சியான்னு கேட்கும்போது அந்த பொண்ணு இல்லை இதுக்கு முன்னாடி நாலு வாட்டி எனக்கு இந்த மாதிரி ஆயிருக்குன்னு சொன்னோன்னே அப்போ ஏன் உங்கள் குழந்தையெல்லாம் நீங்கள் கணக்கில் காட்டல, என்ன ஆச்சு அவங்களுக்குலான்னு கேட்கும்போது அவங்கெல்லாம் வயிற்றுலேருந்து வந்த கொஞ்ச நேரத்துலேயே இறந்து போயிடுவாங்க அப்படின்னு சொல்கிறா. அப்போ இவங்களுக்கு இன்னும் டவுட் அதிகமாயிருது. அந்த ரெண்டு டீச்சருக்கும் நல்லா புரிஞ்சிருச்சு இந்த வீட்டில் ஏதோ ஒன்று தப்பாக நடக்குதுன்னு. நான் இப்போவே ஒரு வார்னிங் மாதிரி சொல்லிடுறேன், இந்த படம் சில மணி நேரத்துக்காவது உங்கள் மனசை பயங்கரமாக பாதிக்கும். அதனால மன வலிமை அதிகமாக இருக்கவங்க மட்டும் இந்த படத்தை பாருங்கள், தனியாக பாருங்கள். நிறைய படத்தோட பரிந்துரை வேணும்னு நினைக்கிறவங்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணிக்கோங்க. அதில் ஒரு டீச்சர் ரொம்ப புடிவாதமாக இருக்கா, நம்ம இந்த வீட்டுக்கு ரெண்டு நாளுக்கு அப்புறம் வந்து அந்த பொண்ணுக்கு என்ன நடக்குதுங்கிறத நம்ம கண்டிப்பாக புரிஞ்சுக்கணும்னு சொல்லி முடிவு பண்ணிடுறா. தேவையில்லாமல் இந்த டீச்சரையும் கூட இழுத்துட்டு போகிறா. ஆனால் ரெண்டு நாளுக்கு அப்புறம் இவங்களுக்கு நடந்த சம்பவம் ஒரு கோரமான சம்பவம். இது உண்மையாக நடந்ததும் கூட. இந்த படத்தோட பேர் welcome home. இந்த படம் தமிழ் டப்பிங்கில் யூடியூப்லேயே அவைலபிளாக இருக்குது.